அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை வேண்டி வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். மனித உயிர்கள் அனைத்தையும் பெற்றெடுத்தவள் பெற்றெடுத்தவளாக மட்டும் அல்லாமல் தெய்வமாகவும் தாயாகவும் வழிபடுபவள் தான் பெண். இவளேதான் சக்தி. ஆதி மனிதன் சக்திக்கு பயந்தான். அந்த பயமே பக்திக்கு வழிவகுத்தது. சங்க இலக்கியங்களில் ஒரு தெய்வ வழிபாடு என்பது இல்லாமல் அந்தந்த நிலத்திற்கு ஏற்ப வாழும் மக்களுக்கு ஏற்ப தெய்வங்களும் தெய்வ வழிபாட்டு முறைகளும் முதன்மை பெற்றன. நிலத்தின் மலையின் சக்தியை மலைமகளாயும், தீயின் சக்தியை காடு கிழாளாயும், நீரின் சக்தியை கடற்கெழு செல்வியாயும், சூறைக்காற்றின் சக்தியை சூரா மகளிராயும், ஆகாயத்தின் சக்தியை கொல்லி பாவையாயும் வழிபட்டனர். இனக்குழு சமுதாய தொடக்க காலம் முதல் செழுமையின் அடையாளமாகவும் வலிமையின் குறியீடாகவும் பெண் கருதப்பட்டதால் வணங்குதற்கும் வழிபாட்டிற்கும் உரியவளானாள். பண்டைய தமிழ் இலக்கியங்களில் பெண் தெய்வத்தின் பெயர்களும் அவர்களை வழிபடும் முறைகளும் பற்றி நிறைய குறிப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டில் இன்னும் பல கிராமப்புறங்களில் நாட்டுப்புற தெய்வ வழிபாடுகள் இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. இத்தெய்வங்களின் தோற்றங்களுக்கு பல வாய்மொழி கதைகள் உண்டு. அவர்கள் மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து பல வன்கொடுமைகளுக்கு ஆளாகி உயிர் நீத்து தெய்வமா ஆனவர்கள். இப்படி வணங்கப்படும் தெய்வங்களில் முதன்மை பெரும்பான்மையானவர்கள் பெண் தெய்வங்களே ஆவர். இப்படிப்பட்ட பெண் தெய்வ வழிபாட்டு முறைகளை பற்றி தமிழ் இலக்கிய வரலாற்றின் தொடக்க காலமான சங்க இலக்கியத்திலும் சங்க காலத்திலிருந்தே நாம் காணலாம். இப்படி பெண்ணாக பிறந்து தன் வாழ்க்கையில் பல இன்னல்களை அனுபவித்து தெய்வமாக போற்றப்படும் ஒரு பெண்ணின் கதையைத்தான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். வெள்ளாள கவுண்டர் சமூகத்தில் முழுக்காதன் என்னும் குலத்தில் பிறந்து தன் உடன் பிறந்த அண்ணன்களாலேயே பல இன்னல்களை அனுபவி அனுபவித்து பின் தெய்வமாக ஆன வெள்ளையம்மாள் என்ற பெண் தெய்வத்தின் வரலாற்றை பற்றித்தான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். வெள்ளாள கவுண்டர்களிலே இந்த முழுக்காதன் குழு குலத்தவர்க்குத்தான் மிகுந்த சிறப்பும் மரியாதையும் உண்டாம். ஏனென்றால் இவர்கள் சீர் செய்வதை வெகு விமர்சையாக செய்வார்களாம். அதுவும் அவர்கள் வீட்டு விழாக்களிலேயே ரொம்ப விசேஷமாக கருதப்படுவது காது குத்து விழாவாம். ஏனென்றால் அதில் செய்யும் சீர்வரிசைகள் வெகு விமர்சையாக செய்தால் மட்டுமே அந்த காது குத்துவது முழுமையடைந்ததாக அவர்கள் கருதுவார்களாம். இப்படி காது முழுமை அடைந்ததாக அவர்கள் கருதுவதனால் அவர்கள் முழுக்காது உடையவர்கள் என்று சிறப்பு பெயர் பெற்றார்களாம். இவர்களே நாளடைவில் முழுக்காதன் குலத்தவர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த முழுக்காதவர் குலத்தின் குல தெய்வம்தான் வெள்ளையம்மா. காங்கேயம் அருகிலுள்ள காடையூரில் உள்ள புகழ்பெற்ற காடையீஸ்வரர் சந்நிதியில் தான் இந்த வெள்ளையம்மாள் தெய்வத்திற்கு சந்நிதி உண்டு.
பழங்காலத்தில் காடையூர் நட்டூர் என்று அழைக்கப்பட்டது. இந்த நட்டூர் காடையூர் என்று அழைக்கப்பட்டதற்கும் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. நட்டூரை ஆண்டு வந்த குறுநில மன்னன் ஒரு யுத்தத்தில் பாண்டிய நாட்டு மன்னனுக்கு உதவ வந்தார். அப்பொழுது அவரை எதிர்த்த வடநாட்டு மன்னனிடம் பெரும் யானை படைகள் இருந்தன. அந்நாளில் யானை படை வைத்திருப்பவர்களே வலிமையான படை வைத்திருப்பதாக கருதுவார்களாம். நட்டூர் மன்னனிடமோ அந்த அளவிற்கு படை இல்லை. ஆனால் நட்டூரில் காடை குருவிகள் நிறைய இருந்தன. நட்டூர் மன்னன் மிகப்பெரிய சிவபக்தர். அவர் சிவபெருமானை வேண்டி நிற்க சிவபெருமான் காடை குருவியாக உருவெடுத்து இன்னும் பல காடை குருவிகளை அழைத்து கொண்டு யுத்த களத்திற்கு வந்தாராம். காடை குருவிகள் யானைகளை கொத்தி திங்க வலி தாங்க முடியாத யானைகள் மதம் பிடித்து பிளறி தன்னை அழைத்து வந்தவர்களையே தாக்க முற்பட்டதாம். இதனால் அஞ்சி போன வடநாட்டு மன்னனோ எஞ்சியிருந்த வீரர்களை அழைத்து கொண்டு தப்பி ஓடிவிட்டாராம். இதனால் நட்டூர் மன்னன் காடை குருவிகளை பெருமைப்படுத்தும் விதமாக நட்டூரை காடையூர் என்று அழைத்தாராம், அழைக்கப்பெற்றது. இந்த காடையூரில் உள்ள கோவிலில் தான் வெள்ளையம்மாள் தெய்வத்திற்கு சந்நிதி உண்டு. இப்பொழுது நாம் வெள்ளையம்மாள் தெய்வமான கதையை காணலாம். காங்கேயம் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயிக்கு நான்கு மகளும் ஒரு மகளும் பிறந்தார். பிறவி பிறந்த பொழுதே அந்த குழந்தை வெளுத்திருந்ததால் வெள்ளையம்மாள் என்று பெயரிட்டனர். மகாபாரதத்தில் கூட மன்னன் பாண்டுவின் உடல் பிறப்பிலேயே வெளுத்திருந்த வெளுத்திருந்ததாக நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி வெளுப்பாக பிறக்கும் குழந்தைகளை அல்பினோ என்று கூறுகிறார்கள். வெள்ளையம்மாள் வளர்ந்து பருவம் அடைந்து திருமண வயதை எட்டினாள். எல்லா தந்தைக்கும் வரும் கவலை அவளுடைய தந்தைக்கும் தொட்டிக் கொண்டது. தன்னுடைய மகளுக்கு நல்லதொரு வரன் அமைய வேண்டும் என்று வரன் தேட ஆரம்பித்தார். அவர்களுடைய பண்ணையில் ஒரு ஏழை இளைஞன் வேலை பார்த்து வந்தான். ஏழை ஆனால் நல்ல குணமுள்ள இளைஞன். அவனுக்கே வெள்ளையம்மாளை மணம் முடிப்பதற்கு எண்ணி அவனுடைய தந்தை தாய் தந்தையரை சந்தித்து சம்மதம் வாங்கி அவர்களுடைய திருமணம் இனிதாக முடிந்தது. வெள்ளையம்மாளுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. வெள்ளையம்மாளின் அண்ணன்களுக்கும் திருமணமாகி அனைவரும் ஒன்றாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள். அவ் வெள்ளையம்மாளின் தந்தை வயது மூப்பு காரணமாக நோய்வாய்ப்பட அந்த சமயத்தில் அவ்வெள்ளையம்மாளின் அண்ணன்களை அழைத்து வெள்ளையம்மாளுக்கு காணி நிலம் கொடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டு காலமானார். ஆனால் வெள்ளையம்மாளின் அண்ணிகளுக்கோ இந்த நிலம் தருவதில் துளியும் விருப்பமில்லை. எனவே அவர்கள் தன் கணவன்களை அழைத்து பேசி மயக்கி இதற்காக அவளுடைய அண்ணன்கள், வெள்ளையம்மாளின் அண்ணன்கள் அவளுடைய கணவனை நயவஞ்சமாக பேசி அழைத்து கொண்டு போய் கொலை செய்து விட்டனர்.
பின்பு வெள்ளையம்மாளிடம் வந்து, நீ நடத்தை கெட்டவள், அதனால் தான் உன் கணவன் எங்கோ உன்னை விட்டு ஓடி சென்று விட்டான் என்று கூறினர். அதோடு மட்டுமல்லாமல் வெள்ளையம்மாள் மீது இன்னும் பல பழிகளை சுமத்தி அவதூறாக பேசி அவளை வீட்டை விட்டே துரத்தி விட்டனர். பாவம் வெள்ளையம்மாளோ ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். அந்த சமயம் குழந்தைகளை அழைத்து கொண்டு கணவனும் இல்லாத நிலையில் என்ன ஆனான் என்று தெரியாத நிலையில் எங்கு போவதும் என்று அறியாத நிலையில் கால் போன போக்கிலே நடந்து போய்க் கொண்டிருந்தாள். ஒரு காட்டு வழியாக அவள் சென்று கொண்டிருந்த பொழுது சில அரசாங்க அதிகாரிகள் வருவதை அறிந்த அவள் ஒரு புதருக்குள் மறைந்தாள். இதை கண்ட அரசாங்க அதிகாரி சர்தார், அதாவது அந்நாளில் அரசாங்க அதிகாரிகளை சர்தார் என்று அழைப்பார்கள். சர்தார் அவளை அழைத்து நடந்ததை விசாரித்தார். இவள் அனைத்தையும் கூறினாள். அவள் மேல் இரக்கமுற்று சர்தார் அவளை முதலில் அரண்மனையில் போய் தங்க வைத்தார். பின்பு தன் அலுவல் காரணமாக வெளியூர் பயணம் போனார். சில மாதங்கள் உருண்டோடின. வெள்ளையம்மாளுக்கு ஒரு மகனும் பிறந்தான். பின்பு சர்தார் தன் அலுவல்களை முடித்து கொண்டு வந்து வெள்ளையம்மாளை அழைத்து கொண்டு அவளின் அண்ணன் ஊருக்கு சென்றார். போன பொழுது அவளின் அண்ணன்களோ தரவே முடியாது, அவள் நடத்தை கெட்டவள் என்றே கூறி மறுத்தனர். ஆனால் சர்தாரோ விடுவதாக இல்லை. உன் தந்தை கொடுக்க சொன்னதை ஏன் கொடுக்கவில்லை என்றே வற்புறுத்தினார். ஆனால் அவள் அண்ணன்கள் பேசியதையே பேசினர். வெள்ளையம்மாளோ கதறினாள். நான் பத்தினி, இதை எங்கு வேண்டுமென்றாலும் நிரூபிப்பேன், எங்கு வேண்டுமானாலும் வந்து சத்தியம் செய்வேன் என்றார். இதனை நினைத்து நாம் நிலம் கொடுக்க வேண்டியது வந்து விடுமோ என்று பயந்த அவளுடைய அண்ணன்கள் அவளுக்கு மூன்று நிபந்தனைகள் விதித்தனர். அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றினால் அவளுக்கு நிலத்தை தருவதாகவும் உறுதிப்படுத்தினர். நிபந்தனைகள் என்னவென்றால், முதல் நிபந்தனை, மண்ணில் புதைக்கப்பட்ட நுகத்தடி நுகத்தடி மீது தண்ணீர் தெளித்தவுடன் அது துளிர்க்க வேண்டும் என்றனர். நுகத்தடி என்பது மாடுகள் இழுத்து செல்லும் மாட்டு வண்டியில் மாடுகளை பூட்டி வைக்க பயன்படுத்தும் ஒரு கட்டையாகும். அது ஒரு மரத்தில் இருந்து, விசேஷ மரத்தில் இருந்து வெட்டப்பட்டு நன்கு முற்றி காய வைக்கப்பட்டு செய்ததாகும். அந்த நுகத்தடியால் மாடுகளுக்கு பயன்படுமே தவிர வேறு எதற்கும் பயன்படாது. அதில் தண்ணீர் ஊற்றியுடன் துளிர்க்க வேண்டும் என்றனர். இரண்டாவதாக, கோயில் அருகிலுள்ள மண் குதிரையின் மீது தண்ணீர் தெளித்தவுடன் அது தலையசைக்க வேண்டும் என்று கூறினர். மூன்றாவதாக என்ன கூறினார்கள் என்றால், தண்ணீர் கொண்டு வர பயன்படுத்தப்படும் பானை சுடப்படாத மண்பானையாக இருக்க வேண்டும் என்று கூறினர். இதை கேட்ட சர்தார் அதிர்ந்து வெள்ளையம்மாளை ஒத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறினார். ஆனால் வெள்ளையம்மாளோ தான் பத்தினி என்றும் இறைவன் அருளால் இதனை செய்து முடிப்பேன் என்று கூறினாள்.
பானை சுடப்படாத மண்பானை கொண்டு வரப்பட்டது. நுகத்தடி மண்ணில் புதைக்கப்பட்டது. கோவில் அருகில் உள்ள குளத்தில் இறங்கி வெள்ளையம்மாள் நீர் கொண்டு வந்தாள். பானையை தலைமையில் வைத்தாள். அனைவரின் ஆச்சரியத்திற்கேற்ப பானை கரையாமல் அப்படியே இருந்தது. கொ நீரை கொண்டு வந்து நுகத்தடியில் ஊற்றினாள். சிறிது நேரத்தில் நுகத்தடி சிறிது சிறிதாக துளிர்விட்டு செடியாக மாறியது. பின்பு மீதம் உள்ள நீரை கொண்டு பச்சை மண் அந்த குதிரை மீது தெளித்தார். குதிரை தலையை அசைத்தது மட்டாமல் கணக்கவும் செய்தது. இதனால் ஆச்சரியம் அடைந்த மக்கள் இன்னொன்னு என்ற என்னவென்றால் அந்த மண்பானை இன்னமும் கரையாமல் அப்படியே இருந்தது. இதனால் பயந்து போன அவளுடைய அண்ணன்மார்கள் தன் தங்கைக்கு பிறவிலேயே தெய்வ அம்சம் இருக்கும் என்று கூறி தன் தந்தையுடைய முழு சொத்தையும் தன் தங்கையிடம் ஒப்படைத்து விட்டு ஊரை விட்டே ஓடி போய்விட்டனர். வந்த சர்தாரும் மனநிறைவுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு அவர் ஊருக்கு திரும்பினார். சிறிது காலம் அங்கேயே தன் மக்களுடன் வாழ்ந்து வந்த வெள்ளையம்மாள் பின் தெய்வமானாள். அந்த ஊரில் உள்ள அனைவருமே அவளை வணங்கி வழிபட்டனர். அவளுடைய வம்சாவளிதான் முழுக்காதன் குலத்தவர். இப்படி இன்னும் நம் சமூகத்தில் பல பெண் தெய்வங்களின் வாழ்க்கை வரலாறு நிகழ்வுகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. இன்னும் ஆழமாக பார்த்தால் நம் முன்னோர்களிடம் கேட்டால் நம் முன்னோர்களில் கூட ஒரு பெண் தெய்வம் இருக்கலாம். பெண் தெய்வங்களையும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தோழியர் அனைவருக்கும் நன்றி. நன்றி.